மூணாறில் சாலைகளின் மோசமான நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. தாரிங் நடத்தி ஒரு சில நாட்களில் சேதமடைந்த மூணார் சைலண்ட் வேலி சாலையில் ஏற்பட்ட குழிகளில் சீரமைப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி AITUC motor union தலைமையில் சாலையில் வாழை மரம் நட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. சாலையில் ரீதாரிங் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி CPI நடத்தி வரும் தொடர் போராட்டங்களின் பாகமாக AITUC motor union தலைமையில் மூணாறில் வாகன ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த தினங்களில் பெய்த பலத்த மழையில் மூணாறின் பல பகுதிகளில் சாலைகளில் அதிகளவில் குழிகள் ஏற்பட்டுள்ளது. மூணாறில் தற்காலிக பேருந்து நிலையத்திலும் ரீஜனல் அலுவலகம் அருகிலும் பாலத்திலும் பெரிய குழிகள் ஏற்பட்டுள்ளன. பாலத்தில் ஏற்பட்ட குழிகளில் இருசக்கர வாகனங்களும் சிரமத்துடன் கடந்து செல்கின்றனர். குழிகளை அடைக்காததில் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதற்கு எதிராகவும் எதிர்ப்புகள் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே தாரிங் வேலைகள் நடத்தி ஒரு சில நாட்களில் சேதமடைந்த மூணார் சைலண்ட் வேலி சாலையிலும் அதிக அளவில் குழிகள் ஏற்பட்டுள்ளன. இதற்கெதிராக CPI தலைமையில் கடந்த தினம் போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. தொடர் போராட்டங்களின் பாகமாக CPI தலைமையில் AITUCயின் மோட்டார் டிரைவர்ஸ் யூனியன் உறுப்பினர்கள் சாலையில் வாழை மரம் நட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை AITUC motor drivers union மாநில கமிட்டி உறுப்பினர் பன்னீர்செல்வம் துவக்கி வைத்தார்.
கொச்சி தனுஷ்கோடியுடைய தேசிய நெடுஞ்சாலை நமக்கு ஆதிகாலமே இருந்த ஒரு பாலம் தான் இந்த ஹெட் குவார்ட்டருக்கு முன்னால், போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் உள்ள பாலம். இந்த பாலத்து வழியாக தான் எல்லா அதிகாரிகளும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக PWDக்காரங்க. இந்த வழி தான் மாணவ செல்வங்கள் ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது ஒரு மெயினான பாலமாக இருக்குது. இந்த பாலத்தில் ஓட்டை விழுந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 மாதம் ஆச்சு. இது என்னென்னு கூட PWD இது வரைக்கும் சரி பண்ணி தரல. இது வரக்கூடிய பிள்ளைகளுக்கும் சரி வண்டிகளுக்கும் சரி பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்குது. ஒன்றாவதே ரோடு பிரச்சனைகள், பெரிய ஒரு ரோடு பிரச்சனை மூணாறில் வந்துக்கிட்டு இருக்குது நாளடைவில். அப்போ ஆகையினால இந்த தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம கொச்சி முதல் மதுரைக்கு போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது. அது மூணாருக்கு ஒரு பெரிய அவமானம். அதனால் உடனடியாக PWD இடப்பட்டு இந்த ரோடுகளை, டவுனுக்குள்ள இருக்கிற ரோடுகள், இந்த மாதிரி ரோடுகள்லாம் PWD உடனடியாக சரி செய்து கொடுக்க சொல்லி நம்முடைய CPI கட்சி சார்பில் AITC auto motor workers எல்லாருடைய தலைமையிலையும் கேட்டு
குழிகள் அடைக்க அதிகாரிகள் தயாராகவில்லை என்றால் வரும் நாட் கடுமையான போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் தலைவர்கள் தெரிவித்தனர். கண்டன போராட்டத்தில் கார்த்திக், செபாஸ்டின், சுனில், சங்கீத், குமார், டேனி போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.